சில எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அமாவாசை, அதனால் ஒரு புடலங்காய் கூட்டுக்கு எல்லாம் சொல்கிறேன். 2 பச்சை மிளகாய், ஒரு புடலங்காய், 2 வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு வாழைக்காய், ஒரு 10 பாவக்காய். பாவக்காய் வறுவல் கொடுக்கறதுக்கு குக்கரில் எண்ணெய் வச்சு இந்த புடலங்காய், இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அது கூட இந்த கழுவி வச்சு இந்த பருப்பு ஒரு 100 கிராம் கம்மியாக தான் போட்டேன். ஒரு அரை ஸ்பூன் சீரக பவுட்ரு, ஜீரகம் தான் போட்டுக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கிட்டு தண்ணி வந்து அரிசி சாப்பாட்டுக்கு அரிசி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி கீழே எடுத்துகிட்டு ரெண்டாவது தண்ணி நல்லா கழுவி இந்த மாதிரி செஞ்சோம்னா டேஸ்ட்டு கூடும், வலுவும் கூடும். இது வந்து அரிசி கழுவுற தண்ணியில் தான் நான் பெரும்பாலும் எல்லா சமையலும் செய்வேன். அதனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அந்த பாகற்காய் ஒரு 10 பீஸ் வச்சுருந்தேன் இல்லையா, அதை கட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வேக விட்ருங்க. அந்த கசப்பு தன்மையெலாம் எடுத்துரும். அதே மாதிரி இந்த வாழைக்காய் கட் பண்ணி அவியல் போட்டு எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு ஈஸியாக பொரியல் பண்ணிடலாம். இதுக்கு வந்து அரிசி மாவு போட்டு இந்த பாகற்காய்க்கு மசாலா போட்டு ரெடி பண்ணிடுறேன். அது வந்து வெறுமனே நல்லா செய்ய செய்ய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க பசங்க, இந்த மாதிரி இந்த மெத்தடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா. அதனால் நல்லா கொஞ்சம் ஒரு கால்வாசி வெந்துருச்சு பாகற்காய். அதுக்கு மிளகு பவுட்ரு, இது வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வினிகர் ஒரு 2 ஸ்பூன் வினிகர் மெயினாக கசப்பே இல்லாததுக்கு கொண்ட நல்லா விரும்பினா நமக்கே ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பாகற்காய் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தட் செஞ்சிங்கன்னா மீதி வராது, ஒரு பீஸ் கூட மீறாது. அந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பெருஞ்சீரகம் போட்டு தேங்காய் ஒரு அரை மூடி கூட்டுக்கும் வாழைக்காய் பொரியலுக்கும் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு 7-8 அப்பளம் பொரித்து வச்சுக்கிறேன் கூட்டுக்காக. இந்த டேஸ்ட்டு அம்மா செய்வாங்க, அத்தை செய்வாங்க எங்கள் வீட்டில். பாகற்காய் கொஞ்சமாக பொரிச்சிக்கிறேன் இப்போ படைக்கிறதுக்கு வரைக்கும். மீதி பிள்ளைங்க சாப்பிட்ற நேரத்துக்கு பொரிச்சிக்கலாம். இப்போ வந்து கூட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பெருங்காயம் வந்து அந்த கூட்டிலே போட்டு அதை உங்ககிட்ட காமிக்காத விட்டுட்டா கட்டி பெருங்காயம். இப்போது இந்த தேங்காவும் பெருஞ்சீரகமும் பொடிசாக அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தேங்காவை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிக்கோங்க. கூட்டு வந்து காலைல செய்கிறோம்னா அது நைட் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும், ஒன்றும் கெட்டு போகாதுடா. இந்த மாதிரி செஞ்சோம்னா தேங்காவை எண்ணெயில் பொரிச்சிட்டு போடுங்க, சூப்பராக இருக்கும். இது பொரிச்சாச்சு. இப்போ கூட்டில் மாற்றிக்கலாம். கூட்டில் மாற்றிக்கிட்டு இப்போது கூட்டு ரெடியாக இருக்கடா தங்கப்பிள்ளை. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. நெய் போடணும் அவசியம் இதில், சூப்பராக இருக்கும். புடலங்காய் கூட்டு இந்த வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியானது இது. வெய்ய காலத்தில் இந்த கூட்டு செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு வந்து வறுவல் வந்து காரமாக நல்லா வச்சு சாப்பிடுங்க.
அப்பளம் பொரித்து நொறுக்கி வச்சுட்டு இருந்தேன் இல்லையா, அதை இதில் வச்சு கிண்டிக்கலாம். எங்கள் அம்மா செய்வாங்க, இதை ரொம்ப பிடிக்கும். இது வந்து புடலங்காய் போட்டு செய்வாங்க. அம்மா கோஸு போடுவாங்க, அதில் உருளைக்கிழங்கும் போடுவாங்க. அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும் தான். இது புடலங்காய் கூட்டு இன்னும் நல்லாயிருக்கும். இதில் நெய் போட்டு இறக்கி மூடிடலாம், அவ்வளோதான். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வச்சுக்கலாம் இதுக்கு, அவ்வளோதான்டா. அடுத்தது வந்து இந்த வாழைக்காய் வந்து அவியல் போட்டு அதில் ஒரு மிளகா கட் பண்ணி வச்சு உப்புலாம் போட்டு பெசரி, அந்த இன்றைக்கி அமாவாசை இல்லையா, மாட்டுக்கு அவுத்திக்கீரை வாங்கி கொடுத்தேன் காலையில். அதில் ஒரு இணுக்கு வரைக்கும் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா படைக்கிறதுக்கு சும்மா ஒரு ஒரு கொத்தாவது அதை என் கூட அந்த சமையலில் வைக்கணுன்றதுக்காக நான் அதை ஒரு ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். சால்ட் அதுக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு அதை எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இந்த மிளகா ஒன்று அந்த அந்த அவுத்திக்கீரை வச்சுட்டேன். இப்போ அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பெருஞ்சீரகம் இதை போட்டு நாலு திருப்பி திருப்பி கொஞ்சம் நல்லா அதில் அந்த சாரெல்லாம் இறங்கட்டுன்ட்டு பரட்டி பரட்டிட்டு எடுத்து மாற்றி வச்சுக்கலாம் ஏனத்தில். இந்த வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான்டா, ஈஸியாக சமையல் இன்றைக்கி சிம்பிள் தான். இந்த அமாவாசைக்கு தயிர் கொஞ்சம் தாளிச்சிட்டோம், அவ்வளோதான். ஆனால் அந்த பாகற்காய் எப்போதும் இந்த அமாவாசையில் தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவார், அதனால் வாங்கிட்டு வந்தாங்க. அப்பா அம்மாவுக்கு இன்றைக்கி வேண்டிக்கிட்டு மாட்டுக்கு அவுத்திக்கீரைலாம் கொடுத்தேன். இந்த பாகற்காய் பாருங்களேன், பொரிச்சு ரெடியாக இருக்குது. நல்லா மடுக்கு மடுக்குன்னு கடித்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்டா கண்ணா. இதை பாருங்கள், கையாலே உடைக்குது பாரு, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் 2 ஸ்பூன் இட்லி பொடி கூட போட்டுக்கிட்டேன் நான். சரிடா கண்ணா, பாகற்காய் ரெடி, கூட்டு ரெடி, தயிர் ரெடி. கூட்டு ரெடி பண்ணிட்டேன், தயிர் தாளித்து வச்சிட்டேன். அடுத்தது வாழைக்காய் பொரியல் வச்சுட்டேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? அம்மா போயிட்டு வரேன். இன்றைக்கி அமாவாசை படையலுக்கு இதுதான் இன்றைக்கி சமையல். பாய் செல்லம், பாய்டா செல்லம்.